78வது தேசிய சுதந்திர தின விழாவில் ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியும் முப்படைகளின் முனைஞரும் பிரதானியுமான அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இலங்கை விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க அவர்களது பூரண வழிகாட்டலின் கீழ் வான் எல்லையை பாதுகாக்கும் இலங்கை விமானப்படை வீரர்களின் கௌரவ அணிவகுப்பு மரியாதையைத்தான் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். விமானப்படை என்பது ஒரு நாட்டின் ஆயுத படைகளின் வான்வழி பாதுகாப்பிற்கு பொறுப்பான முதன்மை படையணியாகும். இது போர் விமானங்கள், குண்டுவீச்சு வானூர்திகள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் போக்குவரத்து விமானங்கள் மூலம் வான்வெளியை கட்டுப்படுத்துதல், எதிரிகளை தாக்குதல் மற்றும் தரைப்படை கடற்படைக்கு ஆதரவு அளித்தல் போன்ற சிறப்பான பணியை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. விமானப்படைகளின் முக்கிய அம்சங்கள்: முக்கிய பணியாக வான் எல்லையை பாதுகாத்தல், வான்வழி தாக்குதல்களை நடத்துதல், பயன்படுத்தப்படும் கருவிகள் போன்ற விமானங்கள், உலங்கு வானூர்திகள், ஏவுகணை மற்றும் கண்காணிப்பு கருவிகள். அதைவிட அமைதி காலத்தில் வான் கண்காணிப்பு, பேரிடர் மீட்பு பணிகள் மற்றும் தேடுதல் நடவடிக்கைகளில் சிறப்பான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொதுவாக பறக்கும் கிளை, தொழில்நுட்ப கிளை மற்றும் தரைப்படை கிளை என பிரிவுகள் உள்ளடக்கப்பட்ட ஒரு சிறப்பான படையாக விமானப்படையணி விளங்குகின்றது. இப்போது இலங்கை விமானப்படையணியின் விசேட படை அணியைச் சேர்ந்த படை வீரர்கள் மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கம்பீரமாக அணிவகுத்துச் செல்லும் காட்சியினைத்தான் தற்பொழுது நீங்கள் எமது யூடியூப் சேனலூடாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.